வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்கூட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாக வாஷ் பண்ணாமே வச்சுருந்தேன். அப்பப்போ வந்து மழையில் நனைஞ்சு நனைஞ்சு வந்து ஸ்கூட்ரு வந்துட்டு அதை க்ளீன் அதுவே க்ளீன் பண்ணிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே வெள்ளையாக பிடிச்சி போய் அடைஞ்சு கிடந்துச்சு. மாமா வந்து இன்னைக்கு எப்படியோ கையில் காலில் விழுந்து, மாமா ப்ளீஸ் மாமா தயவு செய்து என்னோட ஸ்கூட்டர் ச கழுவி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையில் காலில் விழுந்து க கழுவுலாம் சொல்லிட்டு வந்தோம். மாமா வந்து ஷாம்பு கேட்டாங்க. ஆல்ரெடி மூணு ஷாம்பு கொடுத்துருந்தோம். இன்னும் பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு திரும்பி வேறு ஷாம்பு கேட்டிருந்தாங்க. என்ன ரெண்டு ஷாம்பு எடுக்கு எடுத்து என்னோட மகளை தூக்கி போட சொன்னால் ஓட்டில் தூக்கி போட்டா. அப்புறம் கீழ் வீட்டு பிள்ளைய கூப்பிட்டு அந்த ஷாம்பு வேற எடுத்தோமா. இந்த அந்த பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, எல்லோ கலர் சுடிதார், அவள் பேர் மது. கீ இங்கே இவ உட்காந்துருக்க பேர் பூமிகா. அவள் வீட்டு தான் ஷாம்பை எடுத்துட்டு மாமாட்ட கொடுத்து கழுவலாம் சொல்லிட்டு போனால் என்னோட தங்கச்சி வந்துட்டா. அவள் பார்த்தா பால் வாங்க வந்திருக்கா. நாங்கள் ரோட்டில் வண்டி கழுவுறதை பார்த்துட்டு அவளும் வந்து கழுவுறதுக்கு வந்துட்டா வண்டியை. ஈ அதுக்கப்புறம் ஒரு வழியாக அங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து தேய்ச்சி கழுவி மாமா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக தேய் தேய்னு தேய்ச்சி கழுவிட்டு இருந்தாங்க. ரோட்டில் போகிறவங்களாம் என்னடா இவங்க சாயங்காலத்தில் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஹாய் ஹாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாத்திட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். தண்ணி வேற அப்பப்போ கொண்டு வந்து கொண்டு வந்து மாடிப்படியில் ஏறி ஏறி கொண்டு வந்து கொண்டு வந்து கூட கொடுக்க முடியல. மாமா வந்து ஒரு ஒரு டயரு ஒரு ஒரு கம்பி விடாமல் நல்லா தேய்ச்சிட்டே இருந்தாங்க. என்னோட தங்கச்சி வேற வந்து அப்பப்போ வந்து சிரிப்பு மூட்டிக்கிட்டே வேற இருந்தாடா. ரோட்டில் நின்று சிரி சிரி சிரிச்சோன்னு எல்லாருமே பார்த்துட்டே போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் பால்கார் வந்துட்டாருன்னு என் தங்கச்சி பால் வாங்க போயிட்டா. அப்புறம் நான் மட்டும் அம்போன்னு தனியாக நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் மாமா ஷாம்பு கொண்டு வா ஷாம்பை கொண்டு வான்னு சொல்லி ஒரு அஞ்சு ஆறு ஷாம்பை மாமா காலி பண்ணிட்டாங்க. வண்டியில் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி ஒரு வழியாக சுத்தம் பண்ணியாச்சு வண்டியை. அங்கே பாருங்க, ஒரு க்ரீன் கலர் சுடிதார் இருக்கா பார்த்தீங்களா, அவள் தான் என் தங்கை. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாப் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் பால்கார் வருவார். அப்போ நம்ம பால் வாங்கணும்ல. அப்புறம் மாடிக்கு போய் ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு வந்து நானும் பால் வாங்க ஆரம்பிச்சிட்டேங்க. பால் வாங்கிட்டு மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் போயிட்டு மாடியில் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மாமா வந்து துடைக்கிறதுக்கு ஒரு துணி கேட்டாங்க. நம்ம வீடு து வீடு முழுக்க நிறையா துணி கிடக்குங்க. ஆனால் நமக்குன்னு வந்துட்டு எதுக்காவது யூஸ்க்கு துணி கேட்கும்போது காணாமல் போயிடும், துணியெல்லாம் ஒளிஞ்சுக்கும். அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு துணியெல்லாம் எடுத்து தேடிக்கிட்டே இருந்தேன். மாமா அதுக்குள்ளேயே நிறைய பக்கெட்டில் தண்ணி கொண்டு வா தண்ணி கொண்டு வான்னு படுத்தி வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஸ்கூட்டர்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிறப்ப வந்துட்டு ஒரு சைக்கிள் கூட இது இல்லாமல் பக்கத்து பிள்ளைகிட்ட சைக்கிளில் வாங்கிட்டு போயிட்டுருப்பேங்க. இப்போ எனக்குன்னு கடவுள் வந்து ஒரு ஸ்கூட்ரு கொடுத்துருக்காருன்னா அதை கண்டிப்பாக ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும்ல. இது வந்து என்னோட பிள்ளையோட பேர், என்னோட தங்கச்சி பிள்ளையோட பேர். அதுக்கப்புறம் கீழ் வீட்டில் மாடியில் போக முடியல, கீழ் வீட்டிலேயே தண்ணி வாங்கி மாமா கிட்ட கொடுத்து வண்டியெல்லாம் சுத்தமாக கழுவிட்டாங்க.
ரோட்டில் போகிறவங்களாம் பார்த்துட்டே போனாங்கங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பக்கெட் தண்ணியை தூக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் கொண்டுட்டு வந்து மாமாட்ட கொடுத்தேன். மாமாவே தூக்கிட்டு வந்துட்டாங்க. எப்படியும் ஒரு நாலஞ்சு வாளிக்கிட்ட தண்ணியை ஊற்றி ஊற்றி கழுவிருப்போங்க. இது மாதிரி அழுக்கு பிடிக்க வச்சுட்டா ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஏன்னா லோன் போட்டு வேற வாங்கணும் இல்லையா, மாதம் மாதம் டியூ கொட்டுறதுக்குள்ளேயும் அப்படி ஆயிருங்க. ஒன்றாந்தேதி ஆனால் ஐயோ லோன் கட்டணுமே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டமாயிரும். அப்படி கட்டினதை நம்ம எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் சரின்னு மாமா வந்துட்டு துணி எடுத்துகிட்டு வா துடைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு கிளாத்தை எடுத்துட்டு கிளாத் எடுத்துகிட்டு கீழே போயிட்டு மாமாட்ட கொடுத்தாச்சு. மாமாவும் அந்த கிளாத்தை வச்சு சுத்தமாக சூப்பராக பளிச்சுன்னு புதுசு மாதிரி தொடச்சி கொடுத்துட்டாங்க. Thank you மாமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு அப்போ அங்கங்கே எல்லாம் லூஸாக இருந்தது. கொண்டு வந்து நம்ம பக்கத்தில் வண்டி நிற்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வண்டியில் ஒட்டி தான் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி இருக்கும். சரி ஒரு சர்வீஸ் போவோம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சர்வீஸ் போ ஒரு லைட்டாக ஒரு ஒரு ட்ரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, மிக்க நன்றிங்க. இவ்வளோ நேரம் வந்துட்டு என்னோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்து எடுத்து போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you. நீங்களும் இது மாதிரி அனுபவம் இருக்கா? ரோட்டில் வச்சு வண்டி கழுவும் போது எல்லோரும் எட்டி எட்டி பார்த்துட்டு போகிற அனுபவம் இருக்கா? சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இளநீ வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு, ஸ்கூட்டருக்குள்ளேயே கிடந்திருக்கு. நான் பார்க்கவே இல்லை, மறந்தே போயாச்சு. அதுக்கப்புறம் வண்டி கழுவும் போது தான் மாமா சொன்னாங்க, இதுக்குள்ளே இளநீ கிடக்கு பாப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் இளநீ எடுத்துகிட்டு என்னோடய பாப்பாட்ட எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். Okay, thank you. எப்படி இப்படி தான்.